தமிழ்நாட்டில் வரலாறு காணாத சம்பவம் பொறுத்த வரைக்கும் உறுதியாக போகுது. அது என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே மிக மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த நாட்கள் முதலாக நம்ம தொடர்ந்து வானிலை அறிவிப்புல நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். வரும் நாட்களில் ஒரு கடுமையான ஆபத்திற்குள்ளே நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்களில் வெயில் சதம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம நேற்று மற்றும் முந்தைய தினத்தில் பார்த்தோம், 12 மாவட்டத்திற்கும் மேலாக, அதாவது குறைஞ்சபட்சம் 12 மாவட்டத்தில் நமக்கு வந்து 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலாக நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இது இனி வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். 40 டிகிரி செல்சியஸ்க்கும் மேலாக 40லிருந்து 42 வரைக்கும் கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். இது ஏப்ரல் மாதத்தில் இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக தான் பதிவாகிட்டு இருக்கு. இயல்புக்கு மாறான வெப்பநிலை தமிழ்நாட்டில் தொடர்ந்து தீவிரமாயிட்டே இருக்கிறத பார்க்குறோம். கடந்த வாரத்தில் நம்ம தென் மாவட்டத்திலேயாவது ஏதோ கொஞ்சம் மழை கிடைச்சது. ஆனால் வட தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மழை கூட கிடையாது. சென்னையிலேருந்து கடலூர் வரை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல மழை கிடையாது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த பகுதிகள் எல்லாம் மழை இல்லாமல் இருக்கு. எப்பொழுது இந்த பகுதிகளுக்கு மறுபடியும் ஒரு கனமழை வரும் அப்படின்னு சொல்லி பலரும் கேட்குறீங்க. மே மாதம் 10ஆம் தேதி வரை எங்கும் நமக்கு மழை கிடையாது. வட தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் அனல் காற்று மிக கொடுமையாக இருக்கும். மே முதல் 2 வாரங்கள் வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வட தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியாது. டெல்டா மாவட்டங்களில் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில நேரங்களில் லேசான மழை பொழிவு கடலோர பகுதிகளில் வரும் நாளில் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பகல் நேர வெப்பநிலை ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதுவரைக்கும் மழை பெய்ததெல்லாம் பார்த்தீங்க. இனிமே நமக்கு 40லிருந்து 42 டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் தென் மாவட்டத்தில். அதுக்கப்புறமா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் நிறைய இடங்கள்ல நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஏன்னா கோயம்புத்தூர் கூட எங்களுக்கு வெயில் ரொம்ப மோசமா இருக்கு, அதுவும் கோயம்புத்தூர் நகர பகுதிகளெலாம் வெயில் தாங்க முடியல, நீலகிரியில அதாவது குளிராக இருக்கக்கூடிய இடங்கள் கூட நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா பொதுவாக நீலகிரி பொறுத்த வரைக்கும் 22 டிகிரி செல்சியஸ் அல்லது 23 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்க வேண்டிய பகுதியெலாம் இப்போ 28, 29 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு நம்ம நீலகிரி மாவட்டத்தில். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது அதிகபட்ச வெப்பநிலை தான். அப்போது நமக்கு பெரும்பாலான மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 95% வெப்பநிலை அப்படிங்கிறது அனைத்து பகுதிகளுக்கும் உயர்ந்திருக்கு. அடுத்து வரக்கூடிய மே 2வது வாரத்திற்கு பிறகுதான் இந்த மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை கிடைக்க தொடங்கும். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழையும் அப்போதான் நமக்கு தீவிரமாகும். கர்நாடகாவிலேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எங்களுக்கெல்லாம் மழை வர வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக உங்களுக்கு கனமழை வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை எச்சரிக்கை. கர்நாடக கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக ஒரு கன முதல் மிக கனமழை இனி வரக்கூடிய நாட்களில் உறுதியாக நம்ம பதிவாகும். கேரள பகுதிகளிலும் நமக்கு அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையானது எதிர்பார்க்கலாம். பருவமழை நமக்கு சீக்கிரமாக தொடங்கிரும், கவலைப்படாதீங்க. அடுத்த மாதத்தில் பருவமழை தொடங்குறதுனால இந்த ஒரு மாதம் மட்டும் வெயில் தாக்கம் ரொம்ப கொடுமையாக தான் இருக்கும், மழை எதுவும் இல்லை. அடுத்த மாதத்திலிருந்து நமக்கு படிப்படியாக பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். பருவமழை தொடங்கியாச்சு அப்படின்னா தமிழ்நாடு முழுவதுமாக குறைஞ்சபட்சம் மிதமான மழையும் அதிகபட்சம் மிக கனமழை முதல் அதிக கனமழை கூட இந்த தென்மேற்கு பருவமழையில் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம அறிவிப்புகளில் கொடுத்திருந்தோம், இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை கூடுதலாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இந்த ஆண்டு கூடுதலாகவே இருக்க வாய்ப்பு நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.